பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ ஃபஸ்ட்டு தலைப்பு பாருங்கள், குர்ஆனை ஒழுவின்றி தொடுவது. இப்போ அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான், பையினான்ற சூறால, ரசூலும் மினல்லாஹி யத்லு சுஹ்ஃபன் முத்தஹரா, அல்லாவிடமிருந்து வந்த ஒரு தூதர் யத்லு ஓதி காட்டுகின்றார், சுஹ்ஃபன் முத்தஹரா பரிசுத்தமாக்கப்பட்ட அந்த ஏடுகளை ஓதி காண்பிக்கின்றார் அப்படின்னு அல்லாஹு தாலா பையினான்ற சூறால அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா அந்த குர்ஆனை வந்து அல்லாஹ் முத்தஹரா அப்படின்னு அல்லாஹு தாலா பயன்படுத்தியிருக்கான், பரிசுத்தமாக்கப்பட்டது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபீ சுஹ்ஃபின் முகர்ரமா மர்ஃபூஅத்தின் முத்தஹரா, சங்கையாக்கப்பட்ட ஏட்டிலே. அதை பற்றி சொல்லும் போது மர்ஃபூஅத்தின் முத்தஹரான்னு அங்கேயும் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், பரிசுத்தமாக்கப்பட்டதுன்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, குர்ஆன் என்பது ஒரு பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு ஏடு அப்படின்றது இந்த வசனத்தின் மூலமாக தெரியுது. அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் வாக்கையால் சொல்கிறான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹருன், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களை தவிர வேறு யாரும் அதை தொடமாட்டார்கள்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ இந்த வசனத்தை நம்ம சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க வஹாபிகள், இல்லை இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்ட அந்த லா யமஸ்ஸஹூல இருக்கக்கூடிய அந்த குர்ஆன் என்பது இந்த குர்ஆன் இல்லை, நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் பிரதி இல்லை, அது லௌஹுல் மஹ்ஃபூலில் இருக்கக்கூடிய குர்ஆனை குறிக்குது. அந்த முத்தஹருன்ற வார்த்தை வந்து மனிதர்களை குறிக்கல, அது வந்து மலக்குமார்களை குறிக்குது. அப்போ மலக்குமார்கள் அவங்க வந்து மலக்குமார்களை தவிர லௌஹுல் மஹ்ஃபூலில் இருக்கக்கூடிய அந்த குர்ஆனை வேறு யாரும் தொடமாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த அதான் சொல்கிறோம், அல்லாவே சொல்லிட்டானே பரிசுத்தமாக்கப்பட்டவர் தவிர வேறு யாரும் தொடக்கூடாதுன்னு, தொடமாட்டார்கள்னு அல்லாவே சொல்லிட்டானே அப்படின்னு கேட்டால் அவங்க இந்த வாதத்தை சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இங்கே சொல்லப்பட்ட அந்த லா யமஸ்ஸுஹுல இருக்கக்கூடிய குர்ஆன் வந்து லவ்ஹுல் மஹ்ஃபூலுடைய குர்ஆனையும் குறிக்கும், எங்கே இருக்க குர்ஆனையும் குறிக்கும், நம்மள்கிட்ட இருக்கிற குர்ஆனையும் குறிக்கும். ஏன் அப்படின்டா அல்லாஹு தஆலா தொடர்ந்து அந்த வசனத்தில் சொல்கிறான், தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், இறக்கப்பட்டதுன்னு அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்போ தன்சீலுன் இறக்கப்பட்டது, மிர் ரப்பில் ஆலமீன் அகிலத்தை படைத்த இறைவனிடமிருந்து இறக்கப்பட்டதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இறக்கப்பட்டதுன்னா அப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய குர்ஆனை தானே குறிக்குது. அப்போ இந்த வசனம் வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய குர்ஆனையும் என்ன செய்யுது, குறிக்குது. அப்போ பரிசுத்தமானவை தவிர வேறு யாரும் இதை தொடமாட்டார்கள்னா அப்போ பரிசுத்தமானவர்கள் தான் என்ன செய்யணும், தொடணும் அப்படின்றது இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரியுதுன்றது நம்ம சொல்கிறோம். அடுத்து சரி, ஹதீஸில் என்ன ஆதாரம், குர்ஆனை வந்து உழுவுடன் தான் தொடணும், சுத்தமான நிலையில தான் தொடணும் அப்படின்றதுக்கு ஹதீஸில் என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தா, ஹக்கீம் இப்னு ஹிசாம் அப்படின்ற அந்த சஹாபியை தொட்டு அறிவிக்கப்படுது. தபுரானி என்ற இமாம் அல் முஅஜமுல் கபீர்ன்ற கிதாபில் பதிவு செஞ்சுருக்காங்க. அல் முஅஜமுல் கபீர் அப்படின்றது ஒரு ஹதீஸ் கிதாப். வெளிச்சமாக இருக்கா? அப்போ அல் முஅஜமுல் கபீர் இருக்குல்ல, தபரானின்ற ஒரு மிகப்பெரிய முஹத்தீஸ், அவங்க ரெண்டு கிதாப் எழுதி, முஅஜமுல் கபீர்னு எழுதியிருக்காங்க, முஅஜமு சகீர்னு எழுதியிருக்காங்க. அதில் அல் முஅஜமுல் கபீர்ன்ற கிதாபில் ஒரு ரிவாயத்தை பதிவு செய்கிறாங்க. ஹக்கீம் இப்னு ஹிசாம்ன்ற சஹாபி அறிவிக்கிறாங்க. அவங்கள தொட்டு அவங்க சொல்கிறாங்க, லம்மா பாசனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் என்னை அனுப்பிய பொழுது, எங்கே அனுப்பிய பொழுது, இலல் யமனி, யமன் தேசத்திற்கு ரசூலுல்லாஹ் என்னை அனுப்பிய பொழுது, கால சொன்னார்கள், என்ன சொன்னார்கள்? லா தமஸ்ஸல் குர்ஆன இல்லா வ அன்த தாஹிருன். லா தமஸ்ஸ நஹி, நீ குர்ஆனை தொடாத, இல்லா வ அன்த தாஹிருன், நீ சுத்தமான நிலையிலே தவிர குர்ஆனை என்ன செய்யாத, நீ தொடாத. அப்போ அல்லாஹு தாலா என்ன செய்ய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. யாருக்கு? அந்த சஹாபிக்கு. இது ஒரு ரிவாயத்து. இன்னொரு ரிவாயத்து எங்கே வருது? பைஹக்கி இமாம் சுனனுல் குப்ரால பதிவு செஞ்சுருக்காங்க. பைஹக்கி இமாம் நிறைய கிதாப் எழுதியிருக்காங்க. அஸ் சுனனுல் குப்ரா, அஸ் சுனனுல், நிறைய சுனன்கள், நிறைய வகையான கிதாபுகள், அதே மாதிரி ஷோபுல் ஈமான், இப்படி பல கிதாபுகள் எழுதியிருக்காங்க. அதில் அவங்க எழுதின சுனனுல் குப்ரான்ற கிதாபில் பைஹக்கி இமாமுடைய அந்த ரிவாயத் என்ன அதில் வருது பாருங்க. நான் அப்துல்லா இப்னி அபி பக்கர் அண்ட் அபிஹி அவங்கள தொட்டு அறிவிக்கப்படுது. கால அவங்க சொல்கிறாங்க, கானஃபி கிதாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தி அம்ர் இப்னு ஹஸம், அம்ர் இப்னு ஹஸம்ன்ற ஒரு நபி தோழருக்கு ரசூலுல்லாஹ் ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் இப்படி ஒரு வாசகம் இருக்கு. என்ன வாசகம்? அல்லா தமஸ்ஸல் குர்ஆன இல்லா அலா துஹ்ரின். என்னது? குர்ஆனை நீங்கள் என்ன செய்ய வேணாம், தொட வேண்டாம். இல்லா அலா துஹ்ரின், சுத்தமான நிலையிலே தவிர குர்ஆனை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், தொட வேண்டாம்னு அந்த கடிதத்தில் இருப்பதாக ஒரு ரிவாயத். அப்போ இந்த ரிவாயத்து ரெண்டையும் பார்க்கும்போது சுத்தமான நிலையில தான் என்ன செய்யணும், குர்ஆனை தொடணுன்றது நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் அதை தான் காட்டுது. உதாரணமாக உமர் அலி அல்லாஹ் இஸ்லாத்தை ஏற்ற அந்த நிகழ்வு ரொம்ப ஃபேமஸானது. அந்த நிகழ்வு வந்து எங்கே வருது அப்படின்னா, தலாயிலு நுபுவா லில் பைஹக்கி, பைஹக்கி இமாமுடைய தலாயிலு நுபுவான்ற கிதாபில் என்ன செய்யுது, அது வருது. அதே மாதிரி முசன்னஃப் இப்னு அபி ஷைபாலையும் வருது. ஃபஸ்ட்டு தலாயிலு நுபுவால தான் வருது, பைஹக்கி இமாமுடைய தலாயிலு நுபுவால வருது. அப்போ நமக்கு தெரியும், உமர் அலி அல்லாஹ் வந்து வெட்டரன் போவாங்க. போகும்போது அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய சகோதரி இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க, அங்கே போய் முதல்ல பாருங்கள். அப்போ போவாங்க, அவங்க ஓதிக்கிட்டு இருப்பாங்க, அதை மறைச்சி வச்சுருப்பாங்க. இப்போ அந்த நேரத்தில் என்ன நடந்ததுன்ற அந்த இபாரத்தை வந்து இங்கே போட்டிருக்காங்க. மூணாவது லைன் பாருங்கள். உமர் அலி அல்லாஹ் போயிட்டு என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. கலிமா சொன்ன பிறகு ஆத்தூனி அல் கிதாப், எனக்கு நீ உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கிதாப் ஏதோ வச்சு ஓதிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை எனக்கு கொடுங்க. அல்லதி ஹுவ இந்தக்கும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கிதாபை என்ன செய்யுங்க, எனக்கு நீங்கள் கொடுங்க. ஃப அக்ரஹு, நான் என்ன செய்கிறத ஓதுறேன். அப்போ உடனே ஏன் அப்படின்னா கான உமர் எக்ராவுல் குத்துப, ஆல்ரெடி உமர் அலி அல்லாஹ் வந்து நிறைய வேதங்களை அவங்க படிக்கிறவர்களாக இருந்தாங்க. அப்போ நீங்கள் கொடுங்க நான் ஓதுறேன் அப்படின்னு. அப்போ உடனே அவங்களுடைய சகோதரி சொன்னாங்க, ஃபகாலத் உஹ்து, அவங்களுடைய சகோதரி சொன்னாங்க, இன்னக்க ரிஜிசுன், நீங்கள் அசுத்தமான நிலையில் இருக்கிறீர்கள். வ இன்னஹு லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், பரிசுத்தமாக்கப்பட்டவரை தவிர வேறு யாரும் இதை தொடமாட்டார்கள், நீங்கள் அசுத்தமான நிலையில் இருக்கிறீங்க. எனவே ஃபக்கும், எனவே நீங்கள் எழுந்திருத்து, ஃபகுத்தசில், எனவே நீங்கள் குளியுங்க, அவு தவல்லா, அல்லது ஒழு செய்யுங்க. கால ஃபகாம உமர் வ தவல்லா சும்மா அகதல் கிதாப் ஃபகரஅத்தாஹ ஹத்தா இன்தஹா இலா இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அன, அந்த வசனம் வரைக்கும் ஓதுறாங்க. அப்போ இதில் என்ன சொல்லுது, அந்த அவங்களுடைய சகோதரி, அவங்க ஒரு சஹாபிய பெண்மணி, உமர் அலிலாட்ட என்ன சொல்கிறாங்க, இன்னக்க ரிஜிசுன், நீங்கள் அசுத்தமான நிலையில் இருக்கீங்க, சுத்தமாக்கப்பட்டவர் தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள்ன்ற அந்த வசனத்தை மையமாக வச்சு இவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ இதுலேருந்தே தெரியுது சுத்தமான நிலையில தான் குரானை தொடணுன்றது சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் இது யதார்த்தமாகவே இருந்ததுன்றது இந்த சம்பவத்தின் மூலமாக இந்த நமக்கு தெரியுது. இது வந்து பைஹக்கி இமாம் தலாயில் நுபுவான்ற அவங்க ஹதீஸ் கிதாபில் இதை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ இந்த மூணு ரிவாயத்தும் நமக்கு என்ன செய்யுது, பரிசுத்தமான நிலையில தான் குரானை என்ன செய்யணும், தொடணும். அது குரான்லேயும் அல்லாஹ் குரானை வந்து பரிசுத்தமாக்கப்பட்டதுன்னு சொல்கிறான். ஹதீஸ்லேயும் நம்ம பார்த்துருக்குறோம் ரசூல்லாவுடைய கடிதம், அது மாதிரி யமனுக்கு அனுப்பிய போது ரசூல்லாவுடைய உபதேசம், அதுக்கு பிறகு தலாயில் நுபுவால உமர் அலி அல்லாவுடைய அந்த இஸ்லாத்தை ஏற்ற நிகழ்வும் நமக்கு காட்டுது. அடுத்து முசன்னஃப் இப்னு அபி ஷைபால ஒரு ரிவாயத்து பதிவு செய்கிறாங்க. அப்போ தொடுறதுக்கு என்ன தேவை? ஒழு தேவை. ஆனால் ஓதுறதுக்கு என்ன செய்ய தேவையில்லை. இப்போ ஒருத்தர் குளிப்புலாம் கடமையாகலை, நல்லா தான் இருக்கிறாரு, ஒழு மட்டும் செய்யணும், ஒழு இல்லை, புரிஞ்சா? ஜுனுபுலாம் கிடையாது, ஜுனுப் இல்லாத நிலையில தான் இருக்கிறார், ஒழு என்ன இல்லை இல்லை. இப்போ அவர் தொடதான் கூடாது, ஆனால் என்ன செய்யலாம், ஓதி காட்டலாம். அதுக்கு நம்மள்ட்ட என்ன செய்கிறாங்க, அதுதான் சுன்ன ஜமாத்துடைய அகீதா. அது முசன்னஃப் இப்னு அபி ஷைபால அதுக்கு ஒரு ரிவாயத்து போட்டிருக்காங்க பாருங்க. ஆனால் அப்துல் ரஹ்மானுமுனி யசீத் அவங்க அறிவிக்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, குன்னா மஅ சல்மான், சல்மான் ஃபாரிசி அவங்களோட நாங்கள் இருந்தோம். ஃபி ஹாஜத்தின், ஒரு தேவையில், ஃபதஹப, அவங்க என்ன செஞ்சாங்கண்டா சென்றார்கள். ஃபகலா ஹாஜத்துஹு, தங்களுடைய கலாவுல் ஹாஜத்தை நிறைவேற்றிட்டாங்க. சும்மா ரஜா, பிறகு என்ன செஞ்சாங்க, திரும்பி வந்தாங்க. ஃபகுல்னா லஹு, நாங்கள் அவங்கள்ட்ட என்ன செஞ்சோம், சொன்னோம், தவல்லா யா அபா அப்துல்லா, என்ன செய்யுங்க நீங்கள், ஒலு செய்யுங்க. ல அல்லனா அன் நஸ்அலக அன் ஆயும் மினல் குர்ஆனி, நீங்கள் ஒலு செய்யுங்க, உங்கள்கிட்ட குரான்ல இருந்து சில வசனத்தை, ஆயத்துடைய பன்மை ஆய், அப்போ நான் வந்து குரானில் இருக்கக்கூடிய வசனங்களை உங்கள்கிட்ட கேட்கணும், நீங்கள் கொஞ்சம் ஒழு செஞ்சுட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இவங்க சொல்கிறாங்க, ஃபஸ்அலு, கேளுங்க, என்ன வசனம்னு கேளுங்க. ஃப இன்னி லா அமஸ்ஸுஹு, நான் என்ன செய்ய மாட்டேன், குரானை தொட மாட்டேன். இன்னஹு லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹருன், சுத்தமாக்கப்பட்டவை தவிர வேறு யாரும் அதை தொட மாட்டார்கள், அதனால் தொட மாட்டேன். நீங்கள் சந்தேகத்தை அது என்ன வசனம்னு சொல்லி கேட்குறீங்களோ அதை கேளுங்க. அப்போ ஃபசால்நாஹு, நாங்கள் என்ன செஞ்சோம், அவங்கள்ட்ட கேட்டோம். ஃபகரா அலைனா கபல ஐயத்த வல்ல, ஒலு செய்யறதுக்கு முன்னாடி அதை எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, ஓதி காமிச்சாங்க. இப்போ இந்த ரிவாயத்தில் நமக்கு என்ன தெரியுது, இந்த சஹாபியினுடைய இந்த ரிவாயத்தில் நமக்கு என்ன தெரியுது, தொடுறதுக்கு தான் என்ன செய்ய ஒழு தேவை. இப்போ ஓதி காமிக்கிறோம், ஒழு இல்லை, ஆயத்துல் குர்சி ஓதுறோம் அல்லது வேறு ஏதாவது குரான் வசனம் ஓதுறோம்னா அதுக்கு என்ன தேவையில்லை, ஒழு அவசியம் இல்லை. ஒழு இல்லாமே நம்ம என்ன செய்யலாம், ஓதி காண்பிக்கலாம் அப்படின்றது இந்த சல்மான் ஃபாரிசி அவங்களுடைய நிகழ்வில் நமக்கு தெரியுது. சரி, இப்போ அடுத்து ஜுனுபான நிலையில் உள்ளவங்களும் அதே மாதிரி மாத தீட்டு பிரசவ தீட்டு உள்ளவங்களும் குரானை என்ன செய்யக்கூடாது, தொடவும் கூடாது, ஓதவும் கூடாது. அதுக்கு என்ன ஆதாரம்? சுனனு திருமிதியில் வருது, அன் நாஃபியா அன் இப்னி உமர் அவங்கள தொட்டு அறிவிக்கப்படுகிறது. அனி நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லா சொல்கிறாங்க, லா தக்ர இல், ஓத வேண்டாம். லா தக்ர, லா தக்ர இல் ஹாயிலு, யார் ஓத வேண்டாம், ஹைலுள்ள ஒரு பெண் ஓத வேண்டாம். வலல் ஜுனுபு, ஜுனுபான நபரும் ஓத வேண்டாம். ஷையம் மினல் குரான், குரானிலிருந்து எந்த ஒன்றையும் ஓத வேண்டாம். லா தக்ர இல் ஹாயிலு, ஹைலுள்ள அந்த நபரும், வலல் ஜுனுபு, ஜுனுபான அந்த நபரும், லா தக்ர இ, லா தக்ர, லா தக் நஹி, ஓத வேண்டாம். ஷையம் மினல் குரான், குரானிலிருந்து எதையும் என்ன செய்ய வேண்டாம், ஓத வேண்டாம். அப்போ இந்த ரிவாயத்துடைய திருமதி ரிவாயத்தில் அப்போ ஓதக்கூடாதுன்றது என்ன செய்யுது, ஜுனுபாலியோ ஹைல் நிஃபாஸில் உள்ளவங்க ஓதக்கூடாது. அடுத்து நசாயி இமாம் அஸ்-சுனனுல் குப்ரான்னு ஒரு ஹதீஸ் கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதில் வருது ஒரு ரிவாயத். என்ன ரிவாயத்து? அன் அலியின், அலி ரலியல்லாஹுவை தொட்டு வருது. கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள், யக்ரவுல் குர்ஆன அலா குல்லி ஹாலின், எல்லா நிலையிலேயும் ஓதி காண்பிப்பவர்களாக இருந்தார்கள். இல்லல் ஜனாபத், ஜுனுபான நிலையிலே தவிர. புரிஞ்சா? அப்ப ஜுனுபான நிலையிலே தவிர எல்லா நிலையிலும் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க ரசூல்லா, ஓதி காண்பிப்பவர்களாக இருந்தார்கள். அது வரைக்கும் தான் ஹதீஸ்.
அது இல்லை, அது வரைக்கும் இந்த ஹதீஸ். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவுல் குர்ஆன அலா குல்லி ஹாலின் இல்லல் ஜனாபா, ஜனாபத்தான் நிலையிலே தவிர எல்லா நிலையிலேயும் குர்ஆனை ஓதி காண்பிப்பவர்களாக இருந்தார்கள். அடுத்து பாருங்க, அப்போ இதில் இதுவும் நமக்கு என்ன செய்யுது, என்ன காட்டுது? அப்போ ஜுனுபா நிலையில் என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாதுன்றது தெரியுது. அடுத்து முசன்னஃப் அப்துல் ரஸாக்னு ஒரு ஹதீஸ் கிதாப் இருக்குது. அது புகாரி இமாமுடைய உஸ்தாத் அவங்க, அப்துல் ரஸாக்ன்றவங்க பெரிய முஹத்தீஸ். இந்த முசன்னஃப் அப்துல் ரஸாக் அந்த கிதாப்லேயும் ஒரு ரிவாயத் என்ன செய்யுது, வருது. என்ன ரிவாயத்து? ஏற்கனவே வந்த ரிவாயத்து அம்ர் இப்னு ஹஸம் இருக்குல்ல, அவங்க அந்த கடிதத்தில் லா எமஸ்ஸல் குர்ஆன இல்லா அலா துஹுரின், அந்த ரிவாயத்தில் முகாத்தபா வச்சு சொன்னாங்க. இதில் வந்து காயிபா வச்சு சொல்கிறாங்க. துஹுரான நிலையிலே தவிர குர்ஆனை யாரும் என்ன செய்ய வேண்டாம், தொட வேண்டாம் அப்படின்றது வருது. அதுக்கு பிறகு ஏற்கனவே உள்ள ரிவாயத்தை தான் மறுபடியும் போட்டிருக்காங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? குர்ஆனை என்ன செய்கிறது, தொடுறதுக்கு ஒழு தேவை, ஓதுறதுக்கு ஒழு தேவையில்லை. ஜுனுபானவங்களோ ஹைல் நிஃபாஸ் உள்ளவங்களோ என்ன செய்யக்கூடாது, ஓதவும் கூடாது, தொடவும் கூடாது.